மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்கள் குமாரகிரி பஞ்சாயத்தை வந்து மாநகராட்சியோட இணைச்சிருக்காங்க அரசு தகவல் வந்த உடனே நாங்கள் இப்போ எங்கள் ஊர் ஒரு 5 ஊர் கிராமங்கள் கூட்டாம்புளி, திருமலையாபுரம், சிலுப்பாடு, சவரியாரம், சிலுவைபுரம் இந்த 5 கிராமங்கள் விவசாய கூலித்தொழில் நம்பி வாழ்கிற மக்கள் 100 நாள் வேலையை வச்சு தான் வாழ்க்கை தரும் ஒருத்தர் மக்கள் தான் அதிகம். கிட்டத்தட்ட 5000 ஓட்டுக்கு மேலே இருக்காங்க. கிட்டத்தட்ட இதிலே ஒரு 3000 வீடுகள் தனியாக இருக்குது. எங்களை மட்டும் தனியாக பிரித்து குமாரகிரி பஞ்சாயத்தை நீட்டிக்கிறதுக்கு எங்களுக்கு வழிவகை செய்யும்படி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துருக்கோம். முதல்வருக்கும் தகவல் மனு அனுப்பியிருக்கோம். இது எங்கள் மாவட்டமாக்குனா
ஒரு நிமிஷம், அந்த இது அந்த மாநகராட்சியோட சேர்த்தா ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம் சொல்லுங்க. அப்புறம் என்ன சொல்லுங்கண்ணே.
மாநகராட்சி கூட எங்களை இணைச்சிட்டாங்கன்னா எங்களால் தீர்வு கட்ட முடியாது. 100 நாள் வேலை போயிடும். கூலி தொழிலாளர் மக்களால் மாநகராட்சியோட திட்டத்துக்கு எங்களால் வழிவகுத்து எங்களால் ஈடு கட்ட முடியாது. நோக்கத்தில் நாங்கள் எங்களை தனியாக பிரித்து விடுங்கன்னு கேட்டோம்.
உங்கள் பேர்?
பட்டு முருகேசன், கூட்டாம்புளி விவசாய.